வணக்கம் சார்.
இருக்கட்டும் இருக்கட்டும் இருக்கட்டும்.
வணக்கம் சார்.
ரெண்டு பேரா? பெருசு பயங்கரமான ஆள் யாரியே. போங்கம்மா, கொஞ்சம் வழி விடுங்கம்மா, கொஞ்சம்.
டேய் போ, டேய் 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 வாடா போடா டேய் டேய் ஓடடா போய் பேசிட்டு இருக்கிற.
ஒண்ணு இல்ல பெருசு, பாதல் இல்ல, சும்மா ஒரு சின்ன எச்சு தான். போங்கத்தா போங்க.
வணக்கம் சார்.
வணக்கம்.
ரோடு ஒரே டிராபிக் ஜாமு, அதனால கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு.
ஆ பரவாயில்ல பரவாயில்ல, உட்காருங்க.
கோவில் எதுக்குதா?
ஆ பரவாயில்ல உட்காருங்க. இதெல்லாம் சாப்பிடுவீங்களா?
ஆ, நேனு தண்ணி சாப்பிடு, பாப்பா மாத்திரம் கொஞ்சோண்டு ஜின்னு சாப்பிடும்.
ஆ
அம்மாம்மா எனக்கு கொஞ்சம் ஊத்த சொல்லுமா.
நீ பிராந்தி சாப்பிடுவியா?
ம்.
அட பாப்பா ஆசைப்படுத்தல, சாப்பிடுமா சாப்பிடு, நீ சாப்பிடு. நான் மறுபடியும் ஊத்திட்டே போறேன்.
பாப்பாவ ஹீரோயினா பந்தானி மத்ராஸ்ல ஒரு ப்ரொடியூசர் சொல்லியிருக்காரு.
ஆ ஆ அடடா, வெரி குட் வெரி குட். நல்லா வரணும், நல்லா வா.
நீங்க ஊத்துங்க.
ஆ ஆ நானா?
நீங்க கூட படம் எடுக்கிறதா சொன்ன. உங்க படத்துல என் பொண்ணுதான் ஹீரோயினி.
நான் படம் எடுக்கிறது இல்லம்மா.
சார் சும்மா சொல்றாரு, உங்க படத்துல என் பொண்ணுதான் ஹீரோயினா பண்ணணும்.
ஐயோ நான் படம் எடுக்கிறது இல்லம்மா.
பாப்பாவை சும்மா நினைக்காதீங்க, பாப்பாக்கு நல்ல டான்ஸ் தெரியும், பாட்டு பாடும். எதம்மா காட்டு ஒரு வாட்டி.
ஓ ரசிக்கும் சீமானே, ஓ ரசிக்கும் சீமானே வா, ஜொலிக்கும் உடை அணிந்து கலைக்கும் நடனம் புரிவோம், அதை நினைத்து மகிழ்வ.
என் பொண்ணு பாத்தீங்களா? சூப்பர்.
ஆ சூப்பர் சூப்பர், ரொம்ப சூப்பர்.
உட்காரு, வா உட்காரு.
ஆ
என்ன சார் இன்னொரு பாட்டில் இல்லையா?
கடையில் விற்கும், போகிற வழியில் வாங்கி சாப்பிடுங்க.
சரி,
பரவாயில்ல பரவாயில்ல, நான் தொடச்சிக்கம்மா, ஒன்றும் இல்லை.
நாங்க வரோம்.
வாங்கம்மா, பார்த்தா பார்த்து வாங்கம்மா.
இருங்கம்மா, எல்லாம் நல்லபடியா முடிஞ்சா?
ம்,
பாட்டு சத்தமெல்லாம் பலமா இருந்துச்சா?
பாட்டும் முடிஞ்சாச்சு, பாட்டிலும் முடிஞ்சாச்சு.
மம்மி மம்மி பாட்டில் கூட வந்து.
என்னம்மா? ஏய் என்னங்கடி ஏன் பாட்டில பண்ணிட்டு போறீங்க?
போவே.
அது இந்தாங்கடி. ஏய் பெருசு பெருசு, என்ன நடு முதுகுல தீ பிடிச்ச மாதிரி உட்கார்ந்திருக்காரு பெருசு. என்ன பெருசு கரலையும் கலையாம உட்கார்ந்திருக்கீங்க?
அதை ஏன்டா கேட்குற?
ஏன் கேட்க கூடாதா?
நல்லா தண்ணி போட்டாளுங்க, பாட்டு பாடினாளுங்க, ஆத்தாளு மகளும் போயிட்டாளுங்க.
எது வந்தது ஆத்தாள மகனுமா?
இப்ப அது ஒரு பெரிய பிரச்சனையாப்பா.
அப்ப ஒண்ணுமே நடக்கலையா?
ஒண்ணுமே நடக்கல.
என்னங்க சொல்றீங்க? என்ன?
பொய்யா சொல்றேன்?
ஐயோ ஐயோ, நாலாயிரம் ரூபாய் பாட்டில குடிச்சு மண்டிட்டு போயிருக்காளுங்க, பாத்துட்டு பேசாம இருந்தீங்க. ஆள் சரிப்பட்டு வரான்னு தெரியுது இல்ல? ஃபர்ஸ்ட் பக்கத்துல பாட்டில பிடிக்க வைக்க வேண்டியதானே? சோடா வேற அப்படியே இருக்கு.
ராவா அடிச்சிட்டாளுங்க.
ராவா வா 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 வா. ஐயா, நான் வெளியே இருந்தது ஒண்ணுதான், நீங்க உள்ள இருந்தது ஒண்ணுதான். இங்க இருந்ததுக்கு வெளியே வந்து என் கூட சேர்ந்து இருந்துக்கலாம்ல, ரெண்டு ஏதாவது பேசிக்கலாம்ல. போச்சா? எல்லாம் போச்சு. இதுக்கு மேல நம்மளால எல்லாம் உழைக்க முடியாதியா? முடியவே முடியாது.
அவுட்டு விடுற வேலை எல்லாம் என்கிட்ட வேண்டாம்.
அவுட்டா?
சொல்ற விஷயத்த
ஏக்கா, பெரிய மனுஷனா ஒரு நாலு இடத்துக்கு போவாங்க வருவாங்க, கொஞ்சம் அப்படி இப்படின்னு இருக்கத்தாக்கா செய்வாங்க.
அதான் அதே வேண்டாம் அவனை. அந்த அப்படி இப்படின்றத என்னன்னு கேக்குறேன்.
என்ன ஏக்கா, என் மேல நம்பிக்கை இல்ல உனக்கு? நான் கூட போறப்ப அவரை அப்படி இப்படின்னு போக விட்டுருவானாக்கா?
கேப் மாதிரி நீ கூட போனதுனால தானே எனக்கு டவுட்டா வந்தது.
டவுட் வந்துருச்சா?
வந்துருச்சு.
இப்ப என்னக்கா ஆகணும் உனக்கு?
எங்க போனீங்கன்னு சொல்லணும்.
சொல்லணும், அவ்வளவுதானே?
ஆமா சொல்லுவதானே?
சத்தியம் விடு, சத்தியமா சொல்றேன்.
சாரி சொல்லு.
நானும் அவரும் நேத்துக்கு
நேத்துக்கு
அவரே கட்டு தெரிஞ்சுக்க.
அடே அடே காருமாண்டி பாயில இந்த பக்கம் தானே வருவேன். வாடா நீ, ஒன்றரை காலை உடைச்சு காரமா சூப் வச்சு உனக்கே ஊத்துறேன்டா.
என்னம்மா அவங்க கூட போய் தகராறு பண்ணிட்டு இருக்க?
ஆமா சித்தப்பானா, நேத்துக்கு மாமன் கூட எங்கடா போறான்னா மழுப்பிக்கிட்டு ஓடுறானா.
ஓஹோ, அப்ப மாப்பிள்ளை நேத்து அவுட் ஆஃப் ஸ்டேஷனோ? இந்த பாருமா, இனிமேலும் உன் பொண்ணு வெளியூர்ல படிச்சிருந்தா மாப்பிள்ளை இப்படிதான் பொறுப்பு இல்லாம இருப்பார். தோளுக்கு வளர்ந்த புள்ள வீட்டுல இருக்குன்னு தெரிஞ்சாலே மாப்பிள்ளை ஒழுங்கா இருப்பார். அப்பனுக்கு நினைச்சது பொண்ணுக்கு தெரிய வேணாமா? இந்த பாருமா, இனிமே உன் பொண்ணை உன் பக்கத்திலேயே வச்சுக்கமா.
நீங்க சொல்றது வாஸ்தவம் தான் சித்தப்பா. இந்த வருஷத்தோட அவ படிப்ப நிறுத்திட போறேன். அவ படிச்சு கழிச்சு என்ன பண்ண போறா?
ஐயோ டேஞ்சர், எல்லாம் வண்டி கிளம்புங்க, ஓடு ஓடு ஓடுங்க.
என்னடா நம்ம பசங்க இந்த ஓட்டம் ஓடுறானுங்க? ஓஹோ, நீங்க வந்தீங்களா? அதான்.
என்ன சார் அவங்க அப்படியே ஓடுறாங்க?
ஓடாம என்ன ஓடுவாங்க? நீங்க ஓட சவாரிக்குன்னு வருவீங்க, பையன் கையை வச்சுட்டு போயிருவீங்க. வச்சுட்டு போனா எங்களை வந்து கேட்கலாம்ல? நேரா போலீஸ் சொந்தக்கார மாதிரி அங்க போய் கம்ப்ளைண்ட் பண்ணிடுவீங்க. அவனுக்கு பசங்க கூட்டு போய் டின்னு கட்டிடுறானுங்க. ஏதோ எஸ்ஐக்கு நம்மளுக்கு பர்சனல் லிங்க் இருக்கிறதுனால பசங்களை எஸ்கேப் பண்ணி கூட்டு வந்தேன். இது பாருங்கம்மா, ட்ரிப் சீட் எல்லாம் வண்டி ஓட்டுவானுங்க. ஆனா ஆடியோ கண்டு பயப்பட மாட்டாங்க, உங்களை கண்டா நடுக்கிறானுங்க. போற போக பார்த்தா இன்னும் மேட்டுப்பாளையம் போய் பண்ண போல் இருக்கே.
இல்ல சார், அவர்கிட்ட சாரி சொல்ல தான் வந்தேன்.
ஐயோ, அதெல்லாம் இந்த ஜென்மத்தில் நடக்காதுமா. ஏன்னா அவன் கண்ணிலேயே பட மாட்டான். அட ஸ்டேண்டே காலையை சின்ன பண்ணிக்கிறேன் போமா. அதோ பிக்கப் சூப்பர் ஃபிகர்ப்பா. ஐயோ, நம்ம கஸ்டமர் பொண்ணு. ஐயோ ஐயோ.
வணக்கம் வணக்கம்.
நமஸ்காரம்.
ஓ, எந்த அப்பச்ச நாயரே சோந்தனே
வளர சுகமாக்கம். நீங்களோட கூட்டுக்காரங்கிற முறையில ஒரு சிறிய விண்ணப்பம். வர பௌர்ணமி திவசம் எங்களோட பாலக்காட்டுல முக்கூடல் திருவிழா நடக்க போகுது. அந்த விழாவுக்கு பெரியவர் வந்து எங்களை கௌரவிக்க வேணும்னு என்னோட ஆசை. அந்த நாளை பார்க்காதவா இந்த ஜென்மத்துல ஜனிச்சும் பிரயோஜனம் இல்லை. அவ்வளவு அற்புதமான நாளாக்கம். திருவிழா மட்டுமல்ல, கூட உங்களோட ஸ்பெஷலும் உண்டு.
பின்ன எந்த நாயரே, யார் அவசியம் அங்கோட்டு வரும்.
சரி சரி.
வரதே
ஐயா, ஆளை பார்த்தா நல்லா தெய்வ கடாட்சமா கோவில் கும்பாபிஷேகத்துக்கு கூப்பிட வந்த மாதிரி இருக்க. இது ஒரு பொழப்புன்னு பாலக்காட்டுல இருந்து பஸ் ஏறி வந்திருக்கியா நீ? உன்னைய
എടോ, ഈ മാറ്റർ സാർ അറിഞ്ഞെങ്കിൽ നിന്റെ സീറ്റ് ടർന്ന് കിളിയും, അറിയോ?
ஏன் சீட்டா? யார் சீட்டு கிளிது பாக்குறேன் பாக்குறேன் டி.
പടാ പട്ടി.
கடல் நிக்கிற போனோர்.
ஐயா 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 இல்லைங்க. ஆமா, அந்த ஆள் யாரு? அவன் சொன்னவன பளிச்சுன்னு ஓகே பண்ணிட்டீங்களே. இந்த மாதிரி ஆளு நாட்டுல எத்தனை பேர் எங்கெங்க பதுங்கி இருக்கான்ற விவரம் எனக்கு இப்ப தெரிஞ்சாகணும்.
ஏ, இவங்க எல்லாம் தூண்லயும் இருப்பாங்க, துரும்புலையும் இருப்பாங்க.
தூணு
அதை விட்றா. இப்ப இந்த வாரம் மூணு நாள் அந்த வீட்டுல இருந்தாச்சா, மூணு நாள் இந்த வீட்டுல இருந்தாச்சா, நாளைக்கு ஒரு நாள் என்ன பண்றது?
ஆமா, அதுக்கு
ஏ, அதுக்கு அதுக்காக மில்ல படுத்து தூங்க சொல்றியா, இல்ல கார்ல படுத்து தூங்க சொல்றியா, இல்ல பிளாட்ஃபார்ம்ல படுத்து உருள சொல்றியா? அஞ்சு நிமிஷம் லேட்டா போனா அவ கத்துறா, அஞ்சு லேட்டா போனா இவ கத்துறா.
அதுக்கு தான் அந்த ஒரு நாள் ஏன் பிரிக்கிறேன்னு கேட்கிறேன். நான் சொல்றேன் நல்லா கலங்கயா. சிவகாமி அம்மா வீட்டுல ஒரு மூணு நாள் முடிஞ்சா, அப்படியே பார்வதி அம்மா வீட்டுல ஒரு மூணு நாள் முடிஞ்சா.
முடிஞ்சிரு. ஒரு நாள்
ஐயா, நான் சொல்ற நல்லா கவனமா நின்னு கேளுங்க, அப்பதான் உங்களுக்கு நல்லது எனக்கு நல்லது.
சரி சரி.
இப்ப அந்த அம்மா வீட்டுல மூணு நாள், இந்த அம்மா வீட்டுல மூணு நாள், அங்க மூணு இங்க மூணு, அப்படியே மூணு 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 மூணுன்னு போக வேண்டியதானே.
எங்கடா போற? பேங்க பத்தி கேள்விப்பட்டிருக்கீங்களா?
பாட்டிருக்கேன்.
வாரத்துல ஆறு நாள் வேலை செய்யறாங்கல்ல, ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் லீவ் விட்டுறாங்கல்ல,
ஆமா, பேங்க்ல ஆயிரம் இருக்கும்யா. அக்கானி பேங்க் குடும்பம் ஒண்ணாயிரமா?
பின்ன
நீங்க பேங்கா? ஐயா, உங்க கூட சேர்ந்து சுத்துறனால எதுவும் கேட்க முடியாது நினைக்காதீங்க. இப்படி பண்ணிக்கிறீங்க நான் போய் போலீஸ கூட்டி வந்துடுவேன். ஆமா, இல்லையா, ஒரு தப்பு பண்ணாம உங்க கூட சேர்ந்து எவ்வளவு நாள் தான் கெட்ட பேர் வாங்குறது?
ஏன் இப்படி ஃபீல் பண்ற? ரொம்ப ரொம்ப ஃபீல் பண்ற. ஒண்ணும் இல்ல சாமி, சாமி அழுகாத. நான் ஒரு நல்ல முடிவுக்கு வந்திருக்கேன்.
இப்ப எது பெரிய மனுஷன்?
கேரளாக்கு நீ கிடையாது.
ஐயா, கடலின் அக்கறை போவோமே, கானம் பாடி மகிழ்வோமே. மே மே.
அப்படிதான் அப்படிதான் அப்படியே வா.
மாமா, டிப்பனுக்கு இங்கதான் வரணும்.
ம் சரிடா.
என்னங்க டிஃபன் ஆர்டர் பண்ணிருக்கேன், இங்கதான் சாப்பிடணும்.
மாமா
ம்.
மா பெரிய பிளேயர்மா, நல்லா விளையாண்டு கோச் மானத்தை காப்பாற்றணும். என்ன வண்டிக்குள்ளேயே இருக்கும்.
என்னங்க?
மாமா
எங்க
மாமா
ஐயா என்னண்ணா இது? அண்ணா அண்ணா என்னண்ணா முன்னூத்தி அறுபது கோடி இடுப்புல வேஸ்ட் இல்லாம கர்லிங்களே ஓடிட்டீங்க.
கர்லிங் ரொம்ப கலைஞ்சு போச்சா?
அண்ணா மானமே போயிட்டு இருக்கு, கர்லிங்கான முக்கியம். இந்தாங்க இதை கேட்டீங்க.
என்ன உனக்கு கொடுறாது?
முன்னூத்தி அறுபது கோடிக்கு மானம் போயிட்டு இருக்கும்போது இந்த நாய் குளிர்களா முக்கியம். நம்மளுக்கு நேட்டிவ் ஊட்டி தானுங்க. நான் சமாளிச்சுக்கிறேன். அண்ணா பார்த்து நான் சேவு சாலை கட்டணும்னு அப்படியே பக்தி பலமா இருக்கீங்கண்ணா. உட்காருங்க அண்ணா, மேலே மேலே உட்காருங்கண்ணா. ஏனுங்கண்ணா ஒன் டே மேட்ச்சுக்கு நான் ரெண்டு பிளேயரை கூட்டு வந்து ஆட்டோவில் உட்கார வச்சிருக்கேன். நீங்க என்னடா தனியாக ஓடி ரன் எடுத்துருக்கிறீங்க.
சத்தம் போட்டு பேசாதடா. உடுப்பி ஹோட்டல் கறி கறி கடைக்காரி ரெண்டு பேரும் வந்திருக்கிறாளுங்க. காதுல விழுந்தா பிச்சிருவாளுங்க.
ஓ தங்கச்சி வந்திருக்காங்களா, அதான் இந்த ஓட்டம் ஓடிட்டீங்க. அண்ணா நான் சொல்றதை மட்டும் மனசு ஸ்ட்ராங்காக ஃபிக்ஸ் பண்ணிங்க. ஒரு மனுஷன் எவ்வளவு வேணாலும் ஜாலியாக இருக்கலாம், ஆனால் ரேஷன் கார்டு மட்டும் ஒன்னே ஒன்று தான் இருக்கணும். ரெண்டு இருந்தங்காட்டிக்கு பார்த்தீங்களா எந்த ஓட்டம் ஓடிட்டு இருக்கீங்க? நல்லா யோசிச்சு பாருங்க. இதுவே எங்க ஆளுல கூட்டு வந்து ஒரு பத்து பதினஞ்சு வாரத்தை ரூம்ல அடைச்சு வச்சிருந்தோன்னு வைங்க, நீங்க கட்டல காலையில உட்காந்துருக்கலாம், அவங்க சுத்தி சுத்தி ஓடி ரன் எடுப்பாங்களே.
ஆமா ஆமா.
இன்னைக்கு மேட்ச் இல்லைங்க.
ஒரு நூறுரூவா தாங்க.
எதுக்கு?
இல்லைங்கண்ணா, மேட்சுக்காக ரெண்டு பிளேயர் கூட்டு வந்து ஆட்டோவில் உட்கார வச்சுக்கிறேன். மேட்ச் டாவாச்சு இல்லைங்க, ஆட்டோ கன்வென்ஸுங்க. இரநூறுவா. ஆனால் கூடங்கண்ணா முந்நூற்றி அறுபது கோடி வச்சுக்கிறீங்க, அளவா இரநூறுவா என்ன எடுத்துட்டு வர்றீங்க. அப்புறம் தங்கச்சிக்கிட்ட ஒரு வாரம் சொல்லிட்டு போயிட்டுங்க. ஏனுங்க
நீ யாருன்னு கேட்டா என்ன பதில் சொல்றது?
சொல்ல முடியாதுங்க. ஃபேமிலி லேடிஸோட பேசுகிற கொடுப்பில் தான் நம்மளுக்கு இல்லாமல் போச்சுங்க.
அது ஒண்ணு கிடைச்சா ஒண்ணு கிடைக்காது.
சரி விடுங்க, நான் வரணும்.
சரி சரி.
பிளேயர்ஸ்.
ரெண்டு கிளி மகள். என்னடா இது?
காப்பி. ஐயா, நீங்க உண்மையிலே வேலை செய்றீங்க. நீங்க பயில் பார்க்கலன்னா ஆபீஸ்ல எந்த வேலையும் நடக்காதோ? ஏன் அப்படி பொய்யான அட்மாஸ்பியரை கிரியேட் பண்ணி உட்கார்ந்திருக்கீங்க? உங்க கையில மேல சத்தியம் பண்ணி சொல்றீங்க.
இப்ப இப்ப எதுக்கு நான் சொன்ன விடுறேன்?
சத்தியம் பண்ணுங்க நீங்க.
அட எங்கிட்ட எதுக்கு நான் சண்டைக்கு வரேன்?
இல்லையா? உங்க கூட நிழல் மாதிரி தெரியல, என்னை ஊட்டி கூட்டி போனீங்களா நீங்க?
ஏய், நான் அந்த ரெண்டு டைனாசர்களோட போகையில நம்ம நட்புக்கு அங்க இடம் இல்லடா.
ஓஹோ, அப்ப தேவையில்ல. பணத்தை தீர்த்து விட்டு போங்க, தீர்த்து விட்டு போங்க ஐயா.
நான் என்ன சொல்றேன்னு கேட்டு போச்சு.
மேடம் இனிமேல் சரிப்பட்டு வராதியா? சரிப்பட்டு வராது.
நாம இப்ப ஊட்டி கிளம்பிக்கிட்டு இருக்கோம்.
சரி,
நாம இப்ப ஊட்டி கிளம்பிட்டு இருக்கோம்.
இப்பவா
நாளை காலையில அங்க ரெண்டு பேரும் ஜாகிங் போறோம்.
நம்ம ரெண்டு பேருமா? சத்தி பண்ணுங்க.
குஞ்சண்ட கிளி மகளே. ஓ
ஐயா, என்ன அசிங்கம் பிடிச்ச மாதிரி எப்படி இருந்த முகம் எப்படி ஆகி போச்சு பாருங்க. நேர மரத்துல இருந்து இறங்கி வந்த மாதிரி இருக்கு. பூரா அவுத்து போட்டு என்ன மாதிரி ஃப்ரீயா வாங்க ஐயா.
உன் வயசு என்ன, என் வயசு என்னடா?
ஆமா, வயசு இதுல மட்டும் தெரிஞ்சாக்க ஒன்றே வயசுல மட்டும் தெரிய மாட்டேங்குது அவருக்கு.
மாட்டான குழுத
ஐயா, நான் தானே ஏன் கத்துறேன்? என்னங்க நேரத்தை வந்துட்டீங்களாமா எனக்கு சொல்லல.
விடுறா சான்சர், அது ஒரு பெரிய பிரச்சனை இப்போ.
பின்ன இல்லையா, வந்து டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் ஆச்சு, எனக்கு சொல்லி அனுப்பலன்னா நான் எப்படி பிசினஸ் பண்ண முடியும்?
சரி, எத்தனை மணிக்கு இங்க வந்து உட்கார்ந்த?
காலை நாலு மணிக்கு.
நாலு மணிக்காவா?
ஆ, இது அப்போ போட்டது இல்லைங்க, போன சீசனுக்கு போட்டது, அடுத்த சீசனுக்கு தான் கழட்டுவேன்.
அப்ப இந்த சொட்டர் மாப்பிள்ள போட்டியா? அதான் ஒரு மாதிரி கப்படிக்குது, கருவ கருவா.
ரொம்ப பேட்ஸ்மேன் தான் சொல்லுங்க ஐயா, நான் வேணா கழட்டுக்கிறேன்.
ஜான்சன் ஜான்சன், நீ போட்டினா அப்புறம் ஊட்டியில் ஒன் டைம் வச்சு வழியெல்லாம் போயிரு.
ஆ,
என்ன இருக்குது?
என்ன வேணும்னு கேளுங்க ஐயா. ஆந்திரா, கேரளா, கர்நாடகா, மணிப்பூர், நாகாலாந்து.
யோ, எப்ப பார்த்தாலும் லாட்டரி டிக்கெட் ரேஞ்சிலே பேசிக்கிட்டு இருக்கீங்க. உனக்கு எல்லாம் ஃபாரின்லாம் எதுவும் கிடைக்காதா?
டேய், மெயின் கை பேசாம இருக்கு, நீ என்னடா அழகை குதிக்கிற?
அவர் ஃபீலிங் எனக்கு தான் தெரியும்.
என்னடா பெரிய வேலைங்க ஐயா?
ஜான்சன் ஜான்சன், அவன் சொன்னதுக்கு அப்புறம் அது என்னமோ உனக்கு நல்லா இருக்கும் போல தோணுது.
எதுங்கய்யா?
பாருன்னு.
பாத்தியா, நான் சொன்னது அவரே ஒத்துக்கிட்டாரு. முடிஞ்சா கொண்டு வா, இல்லைன்னா இடத்த காலி பண்ணு.
சரிங்கய்யா, நீங்க போய் குளிச்சுட்டு ஒன் டே மேட்ச்க்கு ரெடி ஆகுங்க, நான் ஃபாரின் டீமோட வர்றேன்.
ஐயா ஐயா, என்ன மந்திரி சுட்ட மாதிரியே கிளம்பிட்டீங்க?
பணம் கொடுக்கறவ சும்மா இருந்தாலும் பக்கவாத்திகளுடைய இம்சை தாங்க முடியலையே. பாஸ்போர்ட் விசா இல்லாம என்ன ஃபாரின் கலைய வச்சுட்டானே. அச்சோ!